நாகை நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர்கள் அனைவருக்கும் வணக்கம். முத்துப்பேட்டை பகுதியை சார்ந்த வாக்காளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சார்ந்திருக்கிற பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக யானை சின்னத்தில் போட்டியிடுகிறேன். பகுஜன் சமாஜ் கட்சி இந்தியாவின் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுகிறது. நாங்கள் தனித்து போட்டியிடுறது எந்த ரீசன், எந்த காரணம்னா, தனிப்பட்ட ஒவ்வொரு வாக்காளர்களுடைய உரிமையை பாதுகாக்கணும். உங்களுக்கான உரிமைகள் மறுக்கப்படக்கூடிய நிலைமையில இன்னைக்கு இருக்குது. நம்மளுடைய வாக்குரிமையை கூட நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு சூழல் நிலவி கொண்டு இருக்குது இன்னைக்கு நாட்டுல. ஏன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நம்ம வாக்களிக்கிறோம், அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நமக்கு இந்த வாக்குரிமை இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனா இப்ப நீங்க போடக்கூடிய இந்த வாக்கை சரியான இடத்துல நீங்க செலுத்துனீங்கன்னா இந்தியாவை ஆளக்கூடிய இடத்துல பெகன்ஜி மாயாவதி அவர்கள் வருவாங்க. அந்த அரியணையில பிரதமரா அவங்க உட்காருவாங்க. உட்காரும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவங்க நடைமுறைப்படுத்துவாங்க. இன்னும் பல விஷயங்களை உங்களுக்கு நாங்க எடுத்து சொல்ல முடியும். ஆனா எங்களுக்கான நேரங்கள் வந்து இந்த 10 நாட்களுக்குள்ள நாங்க இந்த தொகுதியை சார்ந்த அனைவருக்கும் நாங்க எங்களுடைய மெசேஜை கொடுக்க வேண்டியதா இருக்கு, செய்தியை கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கான நேரங்கள் எங்களுக்கு பத்தல. ஆனாலும் உங்களை ஒரு சில நேரங்கள் பேசினா கூட உங்களோட உணர்வுபூர்வமா பேசணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்றேன். கடந்த சிஏஏ பிரச்சனை வரும்போது கூட பெகன்ஜி அவர்கள் வந்து திட்டவட்டமா அவங்க வந்து மறுத்துட்டாங்க, அதுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்கு மறுத்துட்டாங்க. அதே போல அமித்ஷா அவர்கள் சொன்னபோது பெகன்ஜி மாயாவதி அவர்கள் வந்து நேரடியாவே, நான் நேரடியா வாதத்துக்கு வரேன், நீங்க ஒரு கூட்டத்தை கூட்டுங்க, அந்த பொதுக்கூட்டத்துல நான் நேரடியா வாதம் பண்றேன், வாதத்துல நம்ம நேரடியா சந்திப்போம் அப்படின்னு ஒரு சவால் விட்டாங்க. அந்த சவால்ல கூட அமித்ஷா அவர்கள் திருப்பி எந்த ஒரு செய்தியுமே அவங்க கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவினுடைய இரும்பு மங்கை மாயாவதி அவர்களை பிரதமராக்கணும். அதே போல உத்தரப்பிரதேசத்துல ஒரு இஸ்லாமிய சகோதரர், அவர் மாணவரா இருக்கிறாரு அவர் ஒரு பல்கலைக்கழகத்துல. அப்ப வந்து அவர் நீக்கிறாங்க. நீக்கும் போது அதுக்கான கண்டனத்தை முத முதல்ல பதிவு பண்றவர் பெகன்ஜி மாயாவதி அவர்கள் பதிவு பண்றாங்க. அவங்க மிகவும் வன்மையா கண்டிக்கிறாங்க, எந்த காரணத்துக்காக அவங்களை வந்து நீக்கிறீங்க அப்படிங்கும் போது. அப்படிப்பட்ட ஒவ்வொரு நலனுக்காகவும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் நலனுக்காகவும், தாழ்த்தப்பட்ட மக்கள் நலனுக்காகவும், பிற்படுத்தப்பட்ட மக்கள் அப்படின்னு சொல்றோம். இன்னைக்கு 1995 அவங்க ஆட்சிக்கு வரும்போது 11 பேர் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக போட்டிட்டு ஜெயிச்சு சட்டமன்றம் போறாங்க. அந்த 11 பேரையுமே மத்திய அமைச்சரவையில அமைச்சராக்கி அழகு பார்க்கறாங்க. அப்படிப்பட்ட ஒரு இந்தியாவினுடைய ஒரு மூன்றாவது பெரிய கட்சி, நீங்க எல்லாரும் இதுக்கு ஆதரவு கொடுக்கணும். யானை சின்னத்துக்கு வாக்களிச்சு இந்தியாவை ஆளக்கூடிய தகுதியை பெகன்ஜியோட கரத்தை வலிமைப்படுத்தணும். இந்தியாவின் இரும்பு மங்கை அவங்களோட கரத்தை நம்ம வலிமைப்படுத்தணும். ஜெய் பீம், ஜெய் பீம்.